அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ராஜா அண்ணா சாந்தா அக்காவை பற்றி பேச போகிறேன். யூடியூப்பில் இவங்களை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு பிரபலம். ரொம்பவே நல்ல புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லலாம். நல்ல ஒரு தம்பதிகள். ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க. விட்டு கொடுக்குறதுலையும் சரி, நடிக்கிறதுலையும் சரி, பிறகு காமெடி பண்ணுறதுலையும் சரி, ரொம்பவே ஒற்றுமையாக இருப்பாங்க. எனக்கு இவங்களை வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்பனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பெரும்பாலும் இவங்கள பற்றி தான் நான் ஸ்டேட்டஸே வைப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். வீடியோ எடுக்கிறதுலையும் சரி, காமெடி பண்ணுறதுலையும் சரி, இவங்கள அடிச்சுக்கவே முடியாது. இப்போ ரெண்டு பேருமே தனித்தனியாக வீடியோ எடுத்து போடுவாங்க. சாந்தா அக்காவும் போடுவாங்க, ராஜா அண்ணனும் போடுவாங்க. ஆனால் சாந்தா அக்கா ஏதாச்சும் ஒரு வீடியோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ராஜா அண்ணா ஒரு வீடியோ கொண்டு போய் எடுப்பாங்க. ஆனால் அந்த அக்கா எந்த முகமுமே சுளிக்காமல் அப்படியே கணவருக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ராஜா அண்ணாவும். சாந்தாக்கா வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதும் சரி, தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கூட வீடியோ எடுப்பாங்க. அப்போ கூட அவங்க முகம் சுளிச்சு நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்ல ஒரு கப்புள்னு சொல்லலாம். யூடியூப்பில் எல்லாருக்குமே இவங்களை பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மாதிரி அவங்க வீட்டில் வந்து நாய்க்குட்டிகளும் வளர்க்குறாங்க. நாய் மேலே அவங்க சாந்தாக்கெல்லாம் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதுவுமே இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். டப்பாவில் கொண்டு போய் பிஸ்கட் போடுவாங்க, அதுக்கு வாயில் போய் ஊட்டி விடுவாங்க. ரொம்ப ஒரு நல்ல மனசு சாந்தாக்காவுக்கு. ராஜா அண்ணனுக்கும் அப்படி தான். பொண்டாட்டிக்கு எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணலாமோ அப்படி சப்போர்ட் பண்ணி அவங்கள மேனேஜ் பண்ணி கொண்டு வராங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. நிதின், இன்னொரு தம்பி பேர் வந்து நிதின், இன்னொரு தம்பி பேர் வர மாட்டேக்கே, இன்னொரு தம்பி பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ரெண்டு பசங்க இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதாகட்டும், இப்போ ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்கிறதாகட்டும், ரொம்பவே இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு ஒரு அண்ணா ஒரு அக்கா இருந்து நமக்கு எப்படி அட்வைஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பேசுவாங்க ரெண்டு பேருமே. வேத்த அவங்க கேள்வி கேட்டால் நம்ம எதுக்கு அப்படி ஒரு உள்ள ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி பதில் சொல்லணும் அந்த மாதிரிலாம் நினைக்கவே மாட்டாங்க. நல்ல ஒரு கேள்விக்கு பதில் நல்லா சொல்லுவாங்க. நம்ம வீட்டாளுங்க எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசுவாங்க. வீடியோக்காண்டி தானே ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நமக்கு என்ன பதில் தேவையோ அப்படின்னு இப்போ ஒரு ஒரு வயசானவர் கேட்டிருந்தாரு, நான் தனிமையாக இருக்கேன், ரொம்ப வெறுப்பாக இருக்குது, வீட்டில் இருக்கவே பிடிக்கல அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ராஜா அண்ணனாகட்டும் சாந்தாக்காவாகட்டும் ரொம்பவே பொறுமையாக பதில் சொன்னாங்க.
ரொம்ப நல்ல ஒரு கப்புள். உங்களுக்கு இவங்களை பிடிக்கும் தானே? பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு இவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Okay, okay, bye.